பிரம்மாண்டமாக பரந்து விரிந்த பெருங்கடல். அதில் பூமி அன்னை மூழ்கி இருளில் தத்தளித்துக் கொண்டிருந்த ஒரு பேரழிவு நேரம். அச்சம் கொள்ள வேண்டாம். அங்கே ஒரு திவ்ய ஒளி பிரகாசித்தது. தன் மக்களை காப்பதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த வீரம் செறிந்த மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம். அந்த தொன்மை வாய்ந்த அற்புதமான திருக்கதையை யாரும் எங்கும் தாண்டாமல் முழுவதுமாக கேட்டு தரிசிக்கலாமா? புராண காலத்தில் இரண்யாட்சன் என்னும் வலிமை மிக்க ஒரு அசுரன் இருந்தான். இவன் யார் தெரியுமா? மகாவிஷ்ணுவின் வைகுண்ட வாசலை காக்கும் காவலர்களில் ஒருவரான விஜயன் முனிவர்களின் சாபத்தினால் அசுரனாக பிறந்தான். அளவிட முடியாத பலம் பெற்ற இவன் உலகையே தனக்கு மட்டுமே சொந்தமாக்க வேண்டும் என்ற தீய நோக்கத்துடன் விளங்கினான். இவனுடைய அக்கிரமங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தன. ஒரு சமயம் உலகையே அழிக்கும் எண்ணத்துடன் பூமி தேவியை தூக்கிக் கொண்டு சென்று ஆழ்கடலுக்கும் கீழே உள்ள பாதாள லோகத்தில் மறைத்து வைத்தான். இதனால் உலகம் இருளில் மூழ்கி உலக உயிர்கள் அனைத்தும் துன்பத்தில் துவண்டன. இதைக் கண்டு கலக்கமுற்ற தேவர்களும் முனிவர்களும் படைப்பு கடவுளான பிரம்மாவுடன் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தை பரிபாலிக்கும் ஸ்ரீமன் நாராயணனிடம் சரணடைந்தார்கள். சர்வலோக நாயகனே, பூமி தேவியை மீட்டு தர்மத்தை நிலைநாட்ட வேண்டுமென்று கண்களில் நீர் மல்க பிரார்த்தனை செய்தனர். அடியார்களின் துயரைக் கண்ட அந்த பரந்தாமன் உடனடியாக தமது திருவுள்ளம் கொண்டவராய் பிரம்மதேவரின் மூக்கிலிருந்து கட்டை விரல் அளவிலான ஒரு வராக உருவமாக வெளிப்பட்டார். இந்த திருவுருவம் நொடிக்கு நொடி வளர்ந்தது. ஒரு மலை போல, ஏன் இந்த உலகைப் போலவே பிரம்மாண்டமாக வளர்ந்தது. இதுவே வராக அவதாரமாகும். இரண்யாட்சனை அழிப்பதற்காகவும் கடலில் மூழ்கியிருந்த பூமியை மீட்கும் பொருட்டும் பெருமாள் இந்த உன்னதமான பன்றி உருவத்தை தாங்கினார். இந்த உருவமே நீர் மற்றும் சேற்றில் ஆழமாக சென்று இலக்கை தேடும் தெய்வீக வல்லமை கொண்டது. பூமி மீது பேர் அன்பு கொண்ட வராகப் பெருமாள் ஒரு மாபெரும் கர்ஜனையுடன் பாதாள லோகத்தை நோக்கி பாய்ந்தார். அங்கே பூமியோடு மறைந்திருந்த இரண்யாட்சன் வராகரின் திருவுருவத்தைக் கண்டு கேலி செய்தான். பகவான் வராகர் முதலில் பூமியை மீட்கும் நோக்கத்துடன் அவனுடைய சவாலை ஏற்காமல் விலகி சென்றார். ஆயிரம் ஆண்டுகள் நீடித்தது அந்த பயங்கரமான போர். முடிவில் வராகப் பெருமாள் தன் சக்தி வாய்ந்த தந்தங்களால் இரண்யாட்சனை தாக்கி அவனை வதம் செய்தார். தர்மம் நிலைநாட்டப்பட்டது. பிறகு தனது ஒற்றை தந்தத்தின் மீது சுருட்டி வைக்கப்பட்டிருந்த பூமி தேவியை சுமந்து கொண்டு கடலின் ஆழத்தில் இருந்து மேலே வந்து பூமியை அதன் சரியான இடத்தில் நிலைநிறுத்தி அருள் பாலித்தார் வராகப் பெருமாள். இருள் விலகியது. உலகெங்கும் அமைதி திரும்பியது. பூமாதேவியும் தேவர்களும் முனிவர்களும் ஸ்ரீ வராகப் பெருமாளை போற்றி துதித்து ஆனந்தமடைந்தனர். அதனால்தான் வராகப் பெருமாளை பூவராகன் என்றும் பூமியை தாங்கி பரிபாலிக்கும் தெய்வமாகவும் நாம் வணங்குகிறோம். அடுத்ததாக நாம் காண இருப்பது வராக அவதாரத்திற்கு பிறகு வந்த ஒரு பக்தி பாலகனுக்காக தூணிலிருந்து தோன்றிய நரசிம்ம அவதாரம்.